இந்த வீடியோ உங்களுடைய எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் ஆகவோ ரெக்கமெண்டேஷனாவோ எடுத்துக்க வேண்டாம். உங்களுடைய ஓன் ரிசர்ச் மூலமா மட்டுமே நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸை எடுக்கணும். சரிங்களா? மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Paisa Master Tamil ல பார்க்க போற முக்கியமான டாபிக் என்னன்னா, டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் உடைய இந்த ஷேர் பிரைஸ் ஏன் தொடர்ந்து ஒன்னே கால் வருஷமா மைனஸ் நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு, இன்னும் எத்தனை நாளைக்கு நீடிக்கும், இந்த மாதிரி ஒரு மனக்குழப்பத்தில் இருக்காங்க. இது எப்படி சரியாகும், இன்னும் எவ்வளோ நாள் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எப்பவுமே கேட்கறது தான், இவ்வளோ எஃபர்ட் எடுத்து நான் இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன்னா ஒரே ஒரு விஷயம் தான், உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குற அந்த லைக் மட்டும் தான். அந்த லைக்கை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம். வீடியோ கண்டினியூ பண்ணுறதுக்கு முன்னாடி லாஸ்ட் டைம் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது நூறு கோடி ரூபாய் சம்பாதிப்பது எப்படின்னு சுந்தர் சார் போட்டிருந்த ஒரு வீடியோ. அந்த வீடியோவில் நமக்கு என்னென்ன டேக் அவேஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருந்தேன். நிறைய பேர் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. எனிவே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த கம்பெனி ரெண்டாயிரத்தி நாலில் ஐபிஓவில் வந்தது. சரிங்களா? ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ரேட்டுன்னு உங்களுக்கு வந்து சார்ட் வைக்கிறேன். இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, லாஸ்ட்டாக உங்களுக்கு பதினஞ்சு மாதத்துக்கு முன்னாடி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாயிலேருந்து அறுநூறு ரூபாய் கிட்ட இந்த ஷேர் ப்ரைஸ் இருந்தது. அதுக்கப்புறம் மார்க்கெட் குறைஞ்சிட்டு வந்து இப்போ மூவாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபான்னு வந்துருச்சு. ஸோ பெரிய அளவுக்கு லாஸ் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்ட் உங்களுக்கு இதில் டைரக்ட் லாஸ். ஓகே, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம், இது எப்போ நிற்கும், எப்போ இது வந்து நம்ம மேல் நோக்கி நகரும், ஸோ நம்ம கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தான் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற பாயிண்ட்ஸ். ஓகே, ஸோ இது சம்மந்தமாக நம்ம ஒரு சர்வே ஒன்று யூடியூப்ல கண்டக்ட் பண்ணியிருந்தோம். அதில் இந்த ப்ரைஸ், இந்த டிசிஎஸ்ங்கிற ஷேரோட ப்ரைஸ் வந்து இன்னைக்கு ஓவர் வேல்யூ அப்படின்னு சொல்லி இருபத்தி ஏழு பர்சன்ட் மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. ஈக்குவல் வேல்யூ அப்படின்னு இருபத்தி நாலு பர்சன்ட் மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. அடுத்தது அண்டர் வேல்யூன்னு நாற்பத்தொம்போது பர்சன்ட் பேர் மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. ஸோ நீங்கள் மென்ஷன் பண்ணதுக்கும் இப்போ நம்ம இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், அதுக்கும் கனெக்ட் ஆகுதான்னு பார்ப்போம். இந்த கம்பெனியுடைய லாஸ்ட் ஃபைவ் இயரோடைய ரெவென்யூ பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக இருக்குது. நல்லா பார்த்துங்க, கிராஜுவலாக இருக்குது. ஆனால் ஷேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை ஹை டச் பண்ணியிருக்கு இல்லையா? இன்கம் பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக தான் இருக்குது. சரி, ப்ராஃபிட்டாக செக் பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒன்றும் பெரிய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இல்லை, அதுவுமே கிராஜுவலான இம்ப்ரூவ்மெண்ட்ல தான் இருக்குது இல்லையா? இப்போ ஸ்டில் இந்த கம்பெனியோட பி இன்னைக்கு இருக்கிற ரேட்டுக்கு இதோட பி வந்து டுவெண்ட்டி த்ரீ பாயிண்ட் நைன். சரிங்களா? டுவெண்ட்டி த்ரீ பாயிண்ட் நைன் இதையும் ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா இதுதான் ரொம்ப முக்கியமான ஏரியா. ஒரு ஷேரோடைய ப்ரைஸை கால்குலேட் பண்ணும்போது இந்த பி ரொம்ப முக்கியமான ஏரியா. அதை மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இருபத்தி மூணு புள்ளி ஒம்பது, கிட்டத்தட்ட இருபத்தி நாலுன்னே வச்சுக்கோங்களேன். பட் இதுதான் இன்னைக்கு இருக்கிற ரேட்டுக்கான பி. அப்போ அன்னைக்கு எவ்வளோ இருந்திருக்கும் அதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? சரி, பார்க்கலாம். அடுத்தது நான் சொல்ல வந்தது புக் வேல்யூ. புக் வேல்யூ பாருங்க, இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் இருக்கு. லாஸ்ட் அஞ்சு வருஷத்துக்கான ப்ராஃபிட்லயோ ரெவென்யூலயோ எங்கேயுமே உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு சேஞ்சஸ் இல்லை. கிராஜுவலாக இருக்கும்போது ஷேர் பிரைஸ் மட்டும் ரெண்டு தடவை எகிரி இருக்கு இல்லையா? இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது செப்டம்பர் டு டிசம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இருக்கிறது நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் ரீச் ஆயிருக்கு ஹையஸ்ட் ப்ரைஸ்.
ஆனால் அப்போ பி பார்த்தீங்கன்னா நாற்பது, கிட்டத்தட்ட அது ஏர்னிங் பர் ஷேரோட கம்பேர் பண்ணும்போது ஒரு நாற்பது மடங்கு இருக்குது. இந்த நாற்பது மடங்கு இது ஏன் வளர்ந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும்னா நீங்கள் சும்மா நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். கோவிடுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னா உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். கோவிடுக்கு அப்புறம் நிறைய கம்பெனிகளில் டிஜிட்டலைசேஷன் கொண்டு வந்தாங்க. அதாவது வீட்டில இருந்தே வேலை செய்யறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம், மீட்டிங்கை வந்து நம்ம நேரில் வராமல் அவாய்ட் பண்ணிட்டு இருக்கிற இடத்துல இருந்து எப்படி மீட்டிங்ஸ் அட்டன் பண்ணலாம் டிஜிட்டல் அப்படின்னு கம்ப்ளீட்டாக என்ன பண்ணாங்கன்னா டிஜிட்டல் ஓரியன்டாக கொண்டு போனாங்க. இது நமக்கு பேசிக்காக தெரியும். ஆனால் இது இல்லாமல் பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் இன்னும் டிஜிட்டலைசேஷன் இன்னும் டீப் டைவ் அடிச்சாங்க. உண்மைதான். அந்த மாதிரி நடக்கும்போது நிறைய ஆர்டர்ஸு நிறைய பிஸ்னஸ் வந்து யாருக்கு வந்தது? டிசிஎஸ்க்கு வந்தது. அப்போ என்ன நினைச்சிட்டாங்கன்னா இது ஒரு பெரிய பூம் ஆகும் அப்படின்னு நினைச்சாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி கொரோனாக்கு முன்னாடி பல கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக மீட்டிங் டேரெக்டாக கூப்பிட்டு மீட் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இன்னைக்கு எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லையும் பார்த்தீங்கன்னா கான்ஃபரன்ஸ் ஹால்னு ஒன்று வச்சுட்டாங்க, டிவி வச்சுட்டாங்க, எல்லாமே வச்சிருக்காங்க. ஏன்னா மீட்டிங்கிறது நிறைய பிரான்ச்சஸ் இருக்கும், அங்கங்கேருந்தே அட்டன் பண்ணட்டும், எல்லாரும் டிராவல் பண்ணி வர வைக்க வேணாங்கிற அளவுக்கு இப்போ ரொம்ப டெவலப்மெண்ட் இருக்கு. அப்படி ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல இவ்வளோ டெவலப்மெண்ட் இருக்கும்போது பிரைவேட் ஆஃபீஸ்ல எவ்வளோ தூரம் போயிருப்பாங்க பாருங்க. அதெல்லாம் முக்கியமாக என்னன்னா இந்த கம்பெனியுடைய ஸ்டெபிலிட்டி நல்லா இருந்தது. ஸோ இந்த கம்பெனி என்ன பண்ணாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கு மார்க்கெட் லீடராகவே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பல எஃப்ஐஐஸ் வந்து இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட்டும் பண்ணாங்க. ஸ்பெசிஃபிக்காக இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணாங்க. அப்போ இந்த கம்பெனியோட ஷேரை வாங்கணுங்கிற ஹரிபரியில் என்ன ஆகுதுன்னா அது அன்னெசரியாக உங்களுக்கு ஷேர் ப்ரைஸ் ஃபர்ஸ்ட் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பருக்குள்ள ஹையஸ்ட் ப்ரைஸ் போய் நாலாயிரம் ரூபாய் டச் பண்ணிச்சு. அப்போ எவ்வளோ பிஇ சொன்ன? நாற்பது, forty P ratio forty. Okay. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர், அதாவது போன வருஷம்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒன் ஒன் ஒன்னே கால் வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு நாலாயிரத்தி அறநூறுபா கிட்ட வந்துருச்சு. நாலாயிரத்தி அறநூறுபாங்கிறது என்ன பிஇ பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு. ஸோ பிகினர்ஸ்க்கு இந்த இடத்துல கொஞ்சம் குழப்பம் வரும். என்ன நாலாயிரம்னு சொல்றாரு, ஆனால் பி மட்டும் நாற்பதுன்னு சொல்றாங்க, நாலாயிரத்தி அறுநூறு வந்து முப்பத்தாறு சொல்றாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த கம்பெனியோடைய ப்ராஃபிட் வந்து வளர்ந்துட்டே வந்துருக்கும், கிராஜுவலாக வளர்ந்துருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணணுங்கிறதுனால அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டுக்கான ப்ராஃபிட்டை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணுவோம். இது இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான இன்கம் வச்சு நம்ம கணக்கு போடுவோம். இதுதான் வித்தியாசம். அதனால இப்போ இன்க்ரீஸ் ஆகிருக்கிறதுனால பி ரேஷியோ பார்த்தீங்கன்னா ரெண்டா நாலாயிரத்தி அறுநூறு இருக்கும்போது கூட முப்பத்தாறுன்னு நம்ம எடுத்துக்கிறோம். அதனால பிகினர்ஸ்க்காக சொல்றேன். ஃபைன். இப்போ ரெண்டாவது முப்பத்தாறுங்கிற பி அகைன் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சாஃப்ட்வேர்ல பார்த்தீங்கன்னா முக்கியமான ரெவல்யூஷனை எதை பார்க்கணும்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பார்க்குறோம், அதுக்கப்புறம் கிளவுட் பார்க்குறோம். இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது தான், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இதுக்கெல்லாம் வந்து நம்ம நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும். ஜஸ்ட் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்ய போறாங்கிற நியூஸை கேட்ட உடனே ஷேர் பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகுது. அதே எஃப்ஐஎஸ் தான் பண்றாங்க. இங்க நடக்கிற பல பிரச்சனைகளுக்கு காரணமே யாருன்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் தான் இருப்பாங்க. எஃப்ஐஎஸ் உள்ள வரும்போது மார்க்கெட் ஏறுது, எஃப்ஐஎஸ் வெளியே போகும்போது மார்க்கெட் இறங்குது. இதை தான் நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த ஷேரை யாருக்கு தலையில கட்டிட்டு போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊர்ல இருக்கிற நம்மள மாதிரி ஆட்கள் தலையில கட்டி அதிக ரேட்டுக்கு வித்துட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க.
ஓகேங்களா? அதனால சின்ன சின்ன நியூஸுக்கெல்லாம் மார்க்கெட் வந்து ஷேக் ஆகும்னு நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு கம்பெனிக்கும் கிராஜுவலான பி இருக்கும். அந்த கிராஜுவல் பி, அதாவது ஒரு ஆவரேஜ் பின்னு ஒன்று இருக்கும். அந்த ஆவரேஜ் பிக்குள்ள அந்த ஷேர் ப்ரைஸை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதை விட அதிகமாக போகும்போது வாங்காதீங்கிறது தான் பாயிண்ட். அப்போ யோசிச்சு பாருங்க, பி ரேஷியோ நாற்பது இருக்கும்போது முப்பத்தாறு இருக்கும்போது வாங்குறது சரியா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ இந்த கம்பெனிக்கு என்னதான் பி இருக்கு அப்படிங்கிறது நானே சொல்றேன் உங்களுக்கு, சரியா? ஸோ ஆனால் இந்த கம்பெனி வந்து ரொம்ப நல்ல கம்பெனி, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் நம்மள நாம பண்ண தவறுகள் தான். நாம என்ன பண்ணிட்டோம்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பார்த்து மார்க்கெட்டை ஹைப் ஏற்றி விட்டுட்டு இப்போ அது கரெக்ஷன் மோட்ல தான் இருக்கு. கம்பெனில எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்பயும் சொல்ற கம்பெனில எந்த பிரச்சனையுமே இல்லை, இது கரெக்ஷன் மோட்ல தான் இருக்கு. அந்த கரெக்ஷன் மோட் சமயத்துல எல்லாரும் போய் போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன்னு தெரியல. ஆனால் இன்வெஸ்ட் பண்ண பல பேர் வந்து இப்போ லாஸ்ல இருக்கீங்க, போன ஒன்றரை வருஷமா சொல்றேன். ஓகே, டிசிஎஸ்க்கு ஒரு பெரிய லாங் டேர்ம் கான்ட்ராக்டாக வந்தது உண்மைதான், யூகேலன்னு நினைக்கிறேன் வந்தது. ஆனால் இப்போ வரைக்கும் அது வந்து சைன் ஆச்சான்னு தெரியல, அது இன்னும் டிலே ஆகிட்டே இருக்கு. அது மேபி ஒருவேளை அவங்களுக்கு அந்த கான்ட்ராக்ட் கிடச்சுன்னா அடுத்த வருஷம் ப்ராஃபிட்ல இல்லை அதுக்கு அடுத்த வருஷம் ப்ராஃபிட்ல இன்னும் கொஞ்சம் அப் ட்ரெண்ட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் நம்ம வந்து மறுக்கிறதுக்கு இல்லை. இந்த கம்பெனியோட சார்ட்டை திரும்ப நம்ம ஓப்பன் பண்ணி இப்போ ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுலாம் பார்த்தீங்கன்னா கிராஜுவல் க்ரோத் இருக்கு. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் தான், அந்த கொரோனாக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜம்ப் இருக்கு இல்லையா? அப்போ இந்த கம்பெனியோட முந்தின ஸ்டேட்டஸ் வச்சு நம்ம ஒரு ஸ்கேல் போட்டு பார்த்தோம்னா இது எங்கே போய் லேண்ட் ஆகுதுன்னு பாருங்க. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். அதாவது மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்றுங்கிற அந்த நம்பரை நோக்கி நகருது. அப்போ இன்னைக்கு அதோடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸு ஒருவேளை இந்த ஸ்கேல் மூலமாக போயிருந்ததுன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒரு ரூபாய் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஆனால் நாம் என்ன பண்ணி வச்சிருக்கோம், ஒன்று ஏற்றுனா மேலே ஏற்றுவோம், வச்சா குடுமி அடிச்சா மொட்டைங்கிற கதை தான். அது போல் இப்போ மார்க்கெட் வந்து கண்ணா பின்னான்னு இறங்கிக்கிட்டும் இருக்குது. சரி, ரைட். ஒருவேளை உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு இன்கமோ ப்ராஃபிட்டோ இல்லை, இப்போ இருக்கிற அதே கன்சிஸ்டன்சி லெவல் தான் வளர்றாங்க அப்படின்னா இந்த ஷேர் ப்ரைஸ், அதாவது இந்த டிசிஎஸ்ங்கிற ஷேர் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி முப்பதுல நம்ம அப்படி வச்சுப்போம், ரெண்டாயிரத்தி முப்பதுல இந்த கன்சிஸ்டன்சி ஒருவேளை அப்படியே மெயின்டைன் பண்றாங்க, பெரிய அளவுக்கு ஹைப் இல்லை அப்படின்னா எங்க போய் இந்த ஷேர் ப்ரைஸ் லேண்ட் ஆகுங்கிறத நம்ம இன்னைக்கே கால்குலேட் பண்ணிடுவோம். சரியா? இப்போ நான் என்ன பண்றேன், இந்த சட்டிலா இருக்கு இல்லையா, அதாவது ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பதினெட்டு பத்தொன்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராஜுவலான இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இந்த இடத்துல என்ன பி இருக்குன்னு நம்ம செக் பண்ணுவோம். ஸோ that நம்ம வந்து ஃபியூச்சரை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பத்தொம்போது வரைக்கும் உண்டான ஹை ஹை பியும் எடுத்திருக்கேன், லோ பியும் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அதிகமாக உங்கள் கண்ணுக்கு தெரியறது அந்த பதினாறு டு பதினேழு லோ பியா இருக்கு. ஹை பின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு இந்த ரேஞ்ச் இருக்கு, ஆவரேஜாக சொல்கிறேன். அப்போது ஒரு பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சுன்னு நம்ம எடுத்துப்போம், கணக்குக்கு வச்சுப்போம். அதுதான் இதோட கம்பெனியோட பிஇ இருந்தா இப்போ எவ்வளோ இருக்கு, இருபத்தி மூணு புள்ளி ஒம்பது, அதாவது இருபத்தி நாலு இருக்கு. இதுவே கிட்டத்தட்ட ஹை தான். ஏன்னா டிசம்பர்ல பொதுவாகவே மார்க்கெட் ஹையா இருக்கும், அந்த இடத்துல இது okay. But as a investor நாம இந்த நேரத்தில் இதை கன்சிடர் பண்ண முடியுமா அப்படின்னா இன்னும் கூட நம்ம வெயிட் பண்ணி கன்சிடர் பண்ணலாங்கிறது ஒரு பாயிண்ட்.
சரியா? இப்போ இந்த கம்பெனியோட பிஎன்எல் பாருங்க. இவங்களுக்கு டெட்ஸ் எதுவும் பெருசா இல்லை. அது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கம்பெனி நல்லா இருக்கு, ஃபண்டமெண்டலா நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வச்சிருக்காங்க, நிறைய க்ரோத் வருங்கிறதுல ரெண்டாவது. பட் இந்த கிராஜுவல்லே இவங்க பிசினஸ் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஒரு எக்ஸல்ல என்ன பண்ணலாம், அவங்களோட ஏர்னிங் பர் ஷேர்லேயே போட்டு நம்ம நம்ம எப்பவுமே பண்ற பேசிக் ஃபார்முலா படி இதை ட்ராக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ நான் எக்ஸல்ல இந்த டேட்டா எடுத்துக்கிட்டேன். இப்போ நீங்க என்ன பண்ணணும், அதை ட்ராக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுல அப்ராக்சிமேட்டாக சொல்றேன், ரெண்டாயிரத்தி முப்பதுல நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் ஏர்னிங் பர் ஷேர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இந்த எக்ஸல் காட்டுது. இந்த எக்ஸல் காட்டுற விஷயம் தான் எதிர்காலத்தில் வரும்னு சொல்ல முடியாது. இது கூட கூடவும் இருக்கலாம், குறைவாகவும் இருக்கலாம். ஸோ அது டிபெண்ட்ஸ். நம்ம ஒரு அசம்ஷன் தான் எடுக்கிறோம். ஒருவேளை இந்த நூற்றி தொண்ணூத்தஞ்சு நான் அசம்ஷன் நான் எடுத்தேன்னா உங்களுக்கு ஃபியூச்சர் ப்ரைஸை ஈஸியாக கால்குலேட் பண்ணலாம். ஆனால் அதில் ஒரு விஷயம் இருக்குது, நான் சொல்கிறேன். ஒருவேளை பதினெட்டு நீங்கள் பார்த்தீங்க பி ரேஷியோ, அடுத்தது இருபது பார்த்தோம், அடுத்தது இருபத்தஞ்சு பார்த்தோம். பட் இப்போ பதினெட்டு இருபது இருபத்தஞ்சுங்கிற மூணு ரேஷியோலையும் இவங்களோட ஷேர் ப்ரைஸ் என்ன வருது அப்படிங்கிறத நம்ம மல்டிப்ளை பண்ணி பார்ப்போம். சரியா? நூற்றி தொண்ணூத்தஞ்சு பதினெட்டு பிஇயா இருந்தால் உங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூபா வரும் ரெண்டாயிரத்தி முப்பதுல. ஆனால் அதுதான் வரும்னு நான் சொல்ல வரல. ஒருவேளை பதினெட்டாயிரம் இருந்தால் மூவாயிரத்தி ஐநூத்தி பத்து ரூபாய் வரும் ஷேர் ப்ரைஸு. அப்போ இந்த அஞ்சு வருஷத்துல, அதாவது இந்த க்ரோத் ரேட் சிஏஜிஆர் சொல்றேன் இல்லையா, இந்த க்ரோத் ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி மூணு தான் வரும். ஓகே, ஒருவேளை பி ரேஷியோங்கிறது இருபதா இருந்தா ஓகே, அப்ப என்ன ஆகும்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரும். அப்போ நம்மளோட சிஏஜிஆர் என்ன இருக்கும், மூணு புள்ளி அஞ்சு. ஸோ இதை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை பி ரேஷியோ இருபத்தஞ்சாயிரம் இருந்ததுன்னா உங்களுக்கு ஷேர் ப்ரைஸ் என்னவாகும், நாலாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா வரும். நாலாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாங்கிறது அஞ்சு வருஷம் கழிச்சு வரும்பொழுது, அதாவது இன்னைக்கு இருக்க ஷேர் ப்ரைஸ்ன்றது அப்போ போகும்போது உங்களுக்கான சிஏஜிஆர் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா eight point two three. Okay, இது வந்து ஒரு அசம்ஷன். நாம போடுற கிராஜுவல் க்ரோத் இருந்துச்சுன்னா என்னவாகும்ன்றதை நம்ம போட்டிருக்கோம். ஒருவேளை இந்த கம்பெனிக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்து இந்த ஏர்னிங் பர் ஷேர் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் இல்லாமல் இரநூத்தம்பது ரூபா கூட போகலாம். அப்படி இரநூத்தம்பது ரூபா போச்சுன்னா இன்ட்டு டுவெண்ட்டி போட்டிங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் கூட இந்த ஸ்டாக் ப்ரைஸ் போகலாம். போகாதுங்கிறதும் சொல்ல முடியாது, போகுங்கிறதும் சொல்ல முடியாது இல்லையா? ஆனால் உங்களுக்கு ஒரு கிளியர் விஷன் கொடுக்கணும், இதுல என்ன நடக்குது, நாம பண்ண தவறு தான், நாம பண்ண தவறு தான் ஓவர் ஹைப் ஏற்றி வச்சது. இப்போ நீங்க என்ன முடிவு பண்ணணும்னா, இந்த ஷேர்ஸை அடுத்த அஞ்சு வருஷம் நீங்க ஹோல்ட் பண்ணணுமா வேணாமா அப்படிங்கிற முடிவை யார் எடுக்கணும், நீங்க எடுக்கணும். ஸோ அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, இப்படி வந்துடும் அப்படி வந்துடும், நோ. நீங்க கூகுளில் ஒரு நாலு கேள்வி கேளுங்க, அதுல பதில் வரும். அந்த பதில்களை வச்சு சாட்டிஸ்ஃபைடா இருந்தா இன்வெஸ்ட் பண்ணுங்க, இல்லைன்னா ஆயிரம் ஷேர் இருக்குது இன்வெஸ்ட் பண்றதுக்கு. கரெக்டா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. இந்த லைக்குக்காக தான் இவ்வளவு வேலை செஞ்சிருக்கேன்னு நானே சொல்லியிருக்கேன். ஓகேவா? அதோட ஸ்டே ஹாப்பி வித் your இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற community link நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருந்தேன். ஏற்கனவே நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஜாயின் பண்ணுங்க, எல்லாரோட டீட்டெயில்ஸும் அப்டேட் பண்ணியாச்சு. இருபத்தி ஏழாம் தேதி கம்யூனிகேஷன் வரப்போகுது. இன்னும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணிங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், சர்ப்ரைஸாகவும் இருக்கும். ஓகே, நம்ம பார்க்க போகிற அடுத்த வீடியோ என்னன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸாவே பெரிய க்ரோத் எதுவும் இல்லை. ஈவன் லாஸ்ட் ஃபைவ் இயர் எடுத்து பார்த்தாலும் சரி, த்ரீ இயர் எடுத்து பார்த்தாலும் சரி, இதோட சிஏஜிஆர் ரொம்ப ஒர்ஸ்டாக இருக்கு. இது என்ன பிரச்சனை, ஏன் இப்படி இருக்கு அப்படிங்கிறத பிகினர்ஸ் உங்களை நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். நான் நிச்சயமா அடுத்த வீடியோவில் கிளியர் பண்ணுறேன். நான் எப்பவுமே சொல்றது தான், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு காசு பணம் கொடுத்து உதவி செய்யறதை விட என்ன பண்ணலாம், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஐடியாஸ் கொடுங்க, அவங்க லைஃப்ல நல்லா வருவாங்க. ஓகே, அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.